தலைவர் Rajinikanth அவர்களுடைய ஒரு பழைய சம்பவத்தை தமிழ் மாநில காங்கிரஸ் உறுப்பினர் ஒருத்தர் வந்து சமீபத்தில் ஒரு பேட்டியில் பேசியிருந்தார். அதாவது தலைவர் Rajinikanth அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் இந்த தமிழகத்தை அந்த ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு பேசியிருந்தார் இல்லையா? அது பற்றி அவர் பேசியிருந்தார். தலைவர் பேசிய பிறகு என்னென்ன பிரச்சனைகள்லாம் வந்தது அப்படிங்கிறது பற்றியும் அவர் வந்து பேசியிருந்தார். அந்த வீடியோவை பார்க்கும்போதே தலைவரோட ரசிகர்கள் எல்லாருக்குமே உடம்பெல்லாம் அப்படி சிலிர்த்து போகும். அந்த அளவுக்கு அந்த வீடியோவில் அவர் பேசியிருந்தார். தலைவர் Rajinikanth அவர்கள் வந்து மீண்டும் அதிமுக ஆட்சிக்கு வந்தால் தமிழகத்தை ஆண்டவனால் கூட காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொன்ன பிறகு அதிமுகவில் இருக்கிற முக்கியமான அமைச்சர்கள்லாம் பயங்கரமாக விமர்சனம் பண்ணி தலைவரை விமர்சனம் பண்ணி அறிக்கை வெளியிட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் கீழ்த்தரமான வார்த்தைகள்லாம் உபயோகப்படுத்தியிருந்தாங்க. இப்படி பண்ண உடனே தமிழ் மாநில காங்கிரஸில் அப்போது இருந்த இளைஞர் படை வந்து என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, ஒரு அறிக்கை ஒன்று வெளியிட்டிருந்தாங்க. அதில் வந்து நாங்கள் எல்லாரும் தற்கொலை படைகளாக மாறுவோம், தலைவர் Rajinikanth அவர்கள் மேலே ஒரு தூசு பட்டாலும் நாங்கள் வந்து தற்கொலை படையாக மாறுவோம் அப்படின்னு அவர் வந்து அறிக்கை வெளியிட்டிருக்காரு.
தலைவர் மூப்பனாருடைய இளைஞர் படை Rajinikanth மீது ஒரு தூசு பட்டாலும் தற்கொலை படையாக மாறும். Rajini யை காப்பாற்றுகின்ற பொறுப்பை தலைவர் மூப்பனாருடைய இளைஞர் பட்டாளம் ஏற்றுக்கொள்ளும் என்று அறிக்கை வெளியிடுகிறேன்.
இப்படி அறிக்கை வெளியிட்ட உடனே தலைவர் Rajinikanth அவர்கள் இவரை சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. தமிழ் மாநில காங்கிரஸ் உறுப்பினராக இருந்தால் இவரை வந்து சந்திக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முத்து பட ஷூட்டிங் நடந்துட்டு இருந்திருக்கு. அந்த டைமில் இவர் போய் தலைவர் Rajinikanth அவர்களை சந்தித்து பேசியிருக்காரு. அப்போ வந்து உங்கள் அறிக்கையெல்லாம் பார்த்தேன், ரொம்ப ஃபயராக இருந்தது, நான் ஃபைல் பண்ணி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்திருக்கு. அப்போ வந்து தலைவர் சொல்லியிருக்காங்க, எனக்கு வந்து மூப்பனார் தமிழ்நாட்டுக்கு முதல்வராகணும் அப்படின்னு தான் ஆசை, காங்கிரஸ் ஆட்சி அமைக்கணும், இதை வந்து நீங்கள் மூப்பனார்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லும்போது அடுத்த நாள் ஒரு ஃபங்க்ஷனுக்காக மூப்பனார் கூட இவர் போயிட்டு இருந்திருக்காரு. அப்போ வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி Rajinikanth ஐ நேற்று பார்த்தேன், அவர் வந்து இப்படி சொல்கிறாரு, நீங்கள் முதல்வராகணும் அப்படின்னு சொல்கிறாரு அப்படின்னு மூப்பனார்கிட்ட சொல்லியிருக்காங்க. அப்போது மூப்பனார் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் முதல்வராகிறதெல்லாம் எனக்கு வேண்டாம், காங்கிரஸ் ஆட்சி வரணும், Rajinikanth ஏ முதல்வராக இருக்கட்டும், அவருக்கே இந்த தலைமை பதவியை கொடுத்து அவரையே முதல்வராக்குவோம், அவர்கிட்ட பேசுங்க அப்படின்னு மூப்பனார் சொல்லியிருக்காரு. உடனே இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இல்லை நான் வந்து போய் பார்த்தேன், பேசினேன், அவர் சொன்னதை உங்ககிட்ட சொன்னேன், அவ்வளோதான், இதுக்கு மேலே நான் அவர்கிட்ட பேசுகிற அளவுக்கு எனக்கு தகுதி கிடையாது, நீங்கள் வேணால் அடைக்கலராஜ் வச்சு பேசி பாருங்கள் அப்படின்னு மூப்பனார்ட்ட சொல்லியிருக்காரு. அப்புறம் இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்திருக்கு. தலைவர் வந்து ரெண்டு முறை டெல்லிக்கு போய் அப்போதைய பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அவர்களை சந்தித்து பேசியிருக்காங்க. அவரும் தலைவரை வந்து இந்த முதல்வர் பதவிக்கு நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், நீங்கள் நில்லுங்க அப்படின்னு சொல்லும்போது தலைவர் வந்து அதெல்லாம் வேணாம், நீங்கள் மூப்பனாரையே முதல்வராக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் போன பிறகு மூப்பனார் வந்து தமிழ் மாநில காங்கிரஸ் அப்படின்னு ஒரு தனி கட்சி ஆரம்பிக்கிறாரு.
அதுலேயும் சின்னம் எது அப்படின்னு பார்த்தா தலைவர் வந்து அண்ணாமலை படத்தில் சைக்கிளில் வருவார் இல்லையா, அதனால் சைக்கிள் சின்னம் வாங்கி ரெக்கை கட்டி பறக்குதையா அண்ணாமலை சைக்கிள் அப்படிங்கிறத அந்த பாட்டையே போட்டு இவங்க வந்து ஓட்டுக்கு பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க. தலைவர் ரஜினிகாந்த் அவர்களும் அவங்களுக்கு ஆதரவாக சில வீடியோக்கள்லாம் வெளியிட்டு அதன் பிறகு தான் தமிழ் மாநில காங்கிரஸும் ஒரு பிரம்மாண்டமான வெற்றி பெறுது. கலைஞர் கூட கூட்டணி வச்சாங்க. கலைஞர் வந்து இனிமேல் தப்பு பண்ண மாட்டார், அப்படி தப்பு பண்ணாலும் நாங்கள் தட்டி கேட்போம் அப்படின்னு மூப்பனார் அந்த டைம் சொன்னார். இதெல்லாமே நடந்ததுக்கு முக்கிய காரணம், அதுவும் அன்று கலைஞர் முதல்வராகிறதுக்கு முக்கிய காரணம் Superstar Rajinikanth அவர்கள் தான் அப்படிங்கிறத இவர் வந்து அந்த பேட்டியிலே சொல்லியிருந்தார். இது வந்து எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் புதுசாக பார்க்குற தலைவரோட ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக உடம்பெல்லாம் அப்படியே சிலிர்த்து போகும். தலைவரோட அரசியல் ஆளுமை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருந்தது அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது. அதனால் அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ.